Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
திண்டுக்கல்லில் 2.5 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தமாக இங்கே 2.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜிபிள் தாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.